Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் நம்ம வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். முக்கியமாக TNPSC Group 4 Group 2 எக்ஸாமுக்கு நம்ம வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். சிலபஸ் வைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா அலகு 1 கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அலகு 2 தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். பொருந்தா சொல்லை கண்டறிதல் அந்த டாப்பிக்கில் ரெண்டாவது பார்ட் வீடியோ தான் இது. நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் வந்துட்டு ஷோ ஆகும். அண்ட் then video பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்த வீடியோவில், அதாவது பார்ட் 1ல் வந்துட்டு 41 வரை ஏலாதி வரை நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம 42லேருந்து 67 வரை இருக்குது நம்மளுக்கு. ஸோ அது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து புத்தக வினாக்கள் வந்துட்டு பார்த்துடலாம். நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கலாம், ரொம்ப கம்மியாக கண்டென்ட் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம 6th 12th வரைய உள்ள நியூ புக்கும் ஓல்டு புக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கோமே தவிர்த்து புக்கில் இல்லாத கண்டென்ட்டை வந்துட்டு நம்ம எதுவும் கொடுக்கல. அதனால மேபி உங்களுக்கு கம்மியாக தெரியலாம். ஸோ ஏதாவது மிஸ் ஆயிருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் அது எந்த புக்கில் இருக்கு மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதாவது உங்களுக்கு வந்துட்டு இதை சேர்த்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா கூட நீங்கள் அதை வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்கள் எத்தனைன்னா 3. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படிங்கிறது. கம்பராமாயணத்தில் பார்த்தோம் அப்படின்னா பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், 6 காண்டங்கள் வந்துட்டு கம்பராமாயணத்தில் இருக்கு. மூவர் உலா அப்படின்னு சொல்லக்கூடிய 3 உலாக்கள் என்னென்ன அப்படின்னா விக்ரம சோழன் உலா, இரண்டாம் குலோத்துங்க சோழன் உலா, ராஜராஜ சோழன் உலா. இதை வந்துட்டு மூவர் உலா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததா ஆண்டாள். ஆண்டாள் அவர்களுடைய வேறு பெயர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோதை, நாச்சியார், சூடி கொடுத்த சுடற்கொடி, வேயர் குல விளக்கு. இது எல்லாமே ஆண்டாளுடைய வேறு பெயர்கள். இதில் ஆண்டாளுக்கு இல்லாத பெயரை கொடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிதலில் வந்துட்டு கேட்கலாம். ஓகேவா? அடுத்ததா சீரா புராணம். சீரா புராணத்துலையும் விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு 3 காண்டங்கள் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. திருவிளையாடல் புராணம்ல மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு 3 காண்டங்கள் இருக்கு. அடுத்ததா பாரதியார். பாரதியாருடைய நூல்கள் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, இதெல்லாமே பாரதியார் அவர்களுடைய நூல்கள். இன்னும் நிறைய நூல்கள் இருக்கும். பாரதியார் பற்றி கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸில் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததா சிற்றிலக்கியங்கள் பார்த்தோம்னா தூது, உலா, பிள்ளை தமிழ், அந்தாதி, குறவஞ்சி, பரணி, சதகம், கலம்பகம், பல்லு, இது எல்லாமே சிற்றிலக்கியங்கள் தான். இது மட்டும் இல்லை, மொத்தமாக 96 வகை சிற்றிலக்கியங்கள் வந்துட்டு இருக்குது. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கணும்.
ரொம்ப ஃபேமஸ் ஆனதுலேருந்து தான் கேட்பாங்க. ரொம்ப நமக்கு தெரியாத சிற்றிலக்கியத்துலேருந்து அந்த டாபிக்லாம் கொடுத்து அப்படிலாம் மேக்ஸிமம் கேட்க வாய்ப்பு இல்லை. ஓகேவா? அடுத்ததாக நில வகைகளின் பெயர்கள். தரிசு நிலம், சிவல் நிலம், கரிசல் நிலம், முரம்பு, புறம்போக்கு, சுவல், அவல், இது எல்லாமே நில வகைகளுடைய பெயர்கள். இருவினை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது நல்வினை, தீவினை. ஓகேவா? அடுத்து தன்வினை, பிறவினைன்னு சொல்லுவோம். நல்வினை தீவினைங்கிறது வேற, தன்வினை பிறவினைங்கிறது வேற. இரு திணைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது உயர்திணை, அக்ரிணை அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லைன்னா அகத்திணை, புறத்திணை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்ததா முப்பால். முப்பால் அப்படிங்கிறது அறம், பொருள், இன்பம், இந்த மூணையும் குறிக்கக்கூடியதை முப்பால் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நானிலம், நான்கு வகையான நிலங்கள் என்னென்ன அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இந்த நாளையும் நானிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நானிலம் படைத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு பாடம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இதில் பாலையை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய நான்கு நிலத்தையும் நம்ம நானிலம் அப்படின்னு சொல்கிறோம். ஐந்திணைகள் அப்படின்னு சொல்லும்போது தான் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. பாலைங்கிறத ஒரு திணையாக வந்துட்டு சேர்க்குறாங்க. ஐம்புலன் அப்படிங்கும்போது நமக்கு தொடு உணர்வு. ஐம்புலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது தொடு உணர்வு, உண்ணல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உயிர்த்தல், காணல், கேட்டல், இந்த அஞ்சையும் நம்ம ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மூன்று உலகம் அப்படிங்கிறது கீழ் உலகம், புவி உலகம், மேல் உலகம், மூன்று உலகம் அப்படின்னு சொல்கிறோம். மூவகை முரசு அப்படின்னு பார்த்தோம்னா வீர முரசு, நியாய முரசு, தியாக முரசு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையான முரசுகள் இருக்குது. என் வகை மெய்ப்பாடு அப்படிங்கிறது நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பெருமிதம், வெகுளி, பெருமிதம், வெகுளி, உவகை. இதை வந்து என் வகை மெய்ப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து அமரயோனிகள். அமரயோனிகள் அப்படின்னா யாருன்னா தேவர் இனத்தை சேர்ந்தவர்களை அமரயோனிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் குறிக்குதுன்னா சித்தர், கருடர், கின்னரர், அடுத்து வந்து கிம்புருடர், கந்தருவர், இயக்கர், விஞ்சையர், உரகர், இவங்க எல்லாத்தையும் அமரயோனிகள், அதாவது தேவர் இனத்தை சேர்ந்தவர்கள், தேவ இனத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பஞ்சவாயுதம் அப்படின்னா என்னன்னா திருமாலுடைய 5 படைக்கலங்களை வந்துட்டு பஞ்சவாயுதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 5 ஆயுதங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஒன்று வந்துட்டு சங்கு, சக்கரம், கதை, வாள், will. So இதை தான் 5 அந்த ஆயுதங்களாக நம்ம வந்துட்டு சொல்கிறது. இதை வந்துட்டு பார்த்தோம்னா வடமொழியில் பாஞ்சசன்யம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வடமொழியில் பாஞ்சசன்யம், சுதர்சனம், கௌமோதகி, நந்தகம், சாரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 இதையும் சொல்கிறாங்க. ஓகேவா?
சங்கம் வந்துட்டு பாஞ்சசன்யம்னும், சக்கரத்தை வந்துட்டு சுதர்சன சக்கரம்னு கேள்விப்பட்டிருப்போம். அடுத்து கௌமோதகி, நந்தகம், சாரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வடமொழியில இந்த அந்த 5 ஆயுதங்களை சொல்றாங்க. ஏழிசை அப்படின்னு சொல்றது தாரம், குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இலி, விளரி. இதை வந்துட்டு ஏழிசை அப்படின்னு சொல்றோம். 12 ராசிகள் என்னென்ன அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம், தனுசு. இதை வந்துட்டு 12 ராசிகள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். 12 சுரங்கள் அப்படிங்கிறது குரல், குறைதுத்தம், நிறைதுத்தம், குறை கைக்கிளை, நிறை கைக்கிளை. அடுத்து வந்து பார்த்தோம்னா குறை உலை, நிறை உலை, இலி, குறை விளரி, நிறை விளரி, குறைத்தாராம் அப்படி குறைத்தாராம், நிறைத்தாராம். இது எல்லாமே நம்ம 12 சுரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது கோமியம், அதுக்கப்புறம் சாணம், பால், தயிர், நெய். இதை வந்துட்டு பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்கிறோம். ஓவியக்கலை அதுக்கு வந்துட்டு வேறு பெயர்கள் பார்த்தோன்னா ஓவு, ஓவம், ஓவியம், சித்திரம், படம், வட்டிகை செய்தி. இது எல்லாமே ஓவியக்கலைக்கான வேறு பெயர்கள். ஓவிய கலைஞருக்கான வேறு பெயர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஓவியர், ஓவிய புலவன், கண்ணுள் வினைஞன், வித்தகர், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கிளவி வல்லோன். இதெல்லாம் ஓவிய கலைஞருக்கான வேறு பெயர்கள். ஓகேவா? ஸோ மொத்தமாக நம்ம 67 வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம் பொருந்தாச்சொல்லை கண்டறிதல். இது எங்கேருந்து வேணாலும் உங்களுக்கு வந்துட்டு கேட்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் மேக்ஸிமம் இந்த டைப்ஸ், ஆசிரியரோட நூல்கள், இந்த மாதிரி எங்கெல்லாம் இந்த கம்மா போட்டு வருதோ அதெல்லாம் ஒரு தடவை ரெஃபர் பண்ணிக்கிறது நல்லது. அப்போ தான் நம்ம பொருந்தாச்சொல்லை கண்டறிதல் வந்துட்டு எழுத முடியும். இது நம்ம வந்துட்டு மேக்ஸிமம் கலெக்ட் பண்ணி ஒரு 67 இது கொடுத்துருக்கோம். ஓகேவா? இப்போ புத்தக வினாக்கள் வந்துட்டு பார்க்கலாம். புத்தக வினாக்களில் எந்த மாடலில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத, பொருந்தாத இணை எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏறுகோல் எருதுகட்டி, திருவாரூர் கரிக்கையூர், ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, பட்டிமன்றம் பட்டி மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பொருந்தாத இணை என்னன்னா திருவாரூர் கரிக்கையூர் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக பார்த்தோன்னா பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதில் வந்துட்டு கர்நாடகம், கேரளா, ஆந்திரா எல்லாமே நம்ம இந்திய நாட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் இலங்கை மட்டும் வேற ஒரு நாடு, அதனால இலங்கை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா பின்வருவனவற்றுள் பொருந்தாத இணையை தேர்கன்னு கொடுத்துருக்காங்க. அன் வந்தனன், கு காண்குவன், இன்னு முறிந்தது, அன் சென்றனன். ஓகேவா? சென்றன. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னு முறிந்ததுங்க மட்டும்தான் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. ஸோ அதுதான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக பொருந்தாததை தேர்க. ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் 12 தொகுதிகளாக வெளிவந்துள்ளன. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்துட்டு தவறான இணை அப்படின்னு சொல்லிட்டு பொருந்தாதது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 1 சரியானதாக இருக்கணும், இல்லை தவறானதாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம பார்த்து அந்த கண்டென்ட் தெரிஞ்சால் தான் நம்மளால் இதை அட்டன் பண்ண முடியும். இந்த இடத்துல ஆவனாவும் ஈயனாவும் தான் என்னென்னா கரெக்ட் ஆன்சர். ஒவ்வொரு நாள் நிகழ்வுக்கும் ஆண்டு, திங்கள், நாள், கிழமை, நேரம், நிகழ்விடம் ஆகியவற்றை குறிப்பிடாமல் செய்திகளை எழுதியுள்ளார். அது வந்துட்டு தவறானது. ஓகேவா? அவர் வந்துட்டு எல்லாமே குறிப்பிட்டு தான் செய்திகளை வந்துட்டு எழுதியிருப்பார். அடுத்ததாக ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவை அடைய கப்பல்களுக்கு 8 திங்கள் தேவைப்பட்டன. ஸோ இதெல்லாமே அந்த லெசனை நம்ம படித்தா மட்டும்தான் அது வந்துட்டு கரெக்டாக தப்பாங்கிறது தெரியும். இந்த இடத்துல ஆவனா ஈயனா தான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக சுவடியோடு பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. வசம்பு, மணத்தக்காளி இலை சாறு, கடுக்காய், மாவிலை கறி. இதில் வந்துட்டு பொருந்தாதது கடுக்காய். அடுத்ததாக பின்வருவனவற்றுள் தொன்மத்திற்கு பொருந்தாத ஒன்றை தேர்க. தொன்மத்திற்கு பொருந்தாத ஒன்று என்னன்னா வயதில் சிறியவள் ஆனாலும் தலைவி அப்படிங்கிறது தான் என்னன்னா தொன்மத்திற்கு பொருந்தாத ஒன்று. அடுத்ததாக பொருந்தாத ஒன்றை கண்டறிகளை தனித்தமிழ் தந்தை மு. வரதராசனார். ஸோ இது வந்துட்டு நமக்கு அந்த பேர் வந்துட்டு கரெக்டாக இல்லை, மு. வரதராசனாருக்குள்ள பேர் கிடையாது. அடுத்ததாக சொல்வகையை அறிந்து பொருந்தா சொல்லை வட்டமிடுக. இதில் வந்து பார்த்தோன்னா படித்தால், ஐ, மற்று, கு அப்படிங்கிறது இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படித்தால் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னென்னா நமக்கு வினை சொல்லாக வந்திருக்கு. ஸோ அதனால் அது வந்துட்டு பொருந்தாதது. அடுத்ததாக மதுரை, கால், சித்திரை இது எல்லாமே நமக்கு பெயர் சொல். ஓடினான்ங்கிறது மட்டும் நமக்கு வினை சொல்லாக வந்திருக்கு. ஸோ அதனால் அது மட்டும் என்னென்னா நம்ம பொருந்தாத சொல். சென்றால், வந்த, நடந்து இதில் பார்த்திங்கன்னா சித்திரை மட்டும் பெயர் சொல் வந்திருக்கு. அடுத்ததாக மாங்கிற பெயர் சொல் மட்டும் வந்திருக்கனால ஸோ மா அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு சர்க்கிள் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக. பசு, விடு, ஆறு, கரு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த குற்றியலுகரம் குற்றியலிகரம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த 6 வகைகள்லேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க இது வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி எதுலேருந்து வேணாலும் கொடுக்கலாம், அதை வந்துட்டு நம்ம தான் பார்த்துக்கணும். பொருந்தாத ஓசை உடைய சொல் என்ன அப்படின்னா பாய்கையால், மேன்மையால், அடிக்கையால். இது திரும்புகையில் மட்டும் என்னென்னா வேற ஒரு ஓசையில் முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால் திரும்புகையில் அப்படிங்கிறது இங்கே ஆன்சர். அடுத்ததாக பாருங்கள், பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஞானோபதேசம், திருமந்திரம், பரமார்த்த குருக்கதை, தொன்னூல் விளக்கம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் அவர்களுடையதாக இருக்கும். திருமந்திரம் மட்டும் கிடையாது, அதனால் நம்ம அதை மட்டும் போல்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பம்மல் சம்பந்தனார், ஔவை சண்முகனார், சங்கரதாச சுவாமிகள், பரிதிமாற் கலைஞர் எல்லாருமே நாடக கலையில் உள்ளவங்க. ஔவை சண்முகனார் மட்டும் வித்தியாசமாக இருக்கார். ஸோ அவர் இந்த மாதிரியும் வந்துட்டு கேட்கலாம். ஓகேவா? ஸோ எல்லாமே வந்துட்டு மாடல் தான், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக கீழ்காணும் பயிற்சியில் ஓரினத்தை சார்ந்த சொற்களுள் ஒரு சொல் மட்டும் வேறானது அச்சொல்லை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கம், முத்து, பவளம், சங்கு, கிளிஞ்சல் 5 இது கொடுத்துருப்போம்.
இதில் வந்து முத்து, பவளம், சங்கு, கிளிஞ்சல் இது எல்லாமே என்னென்னா நமக்கு கடல்ல இருந்து கிடைக்கக்கூடியது. ஸோ அதனால் மாணிக்கம் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது வந்துட்டு நானிலம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இல்லம்ங்கிறது மட்டும்தான் என்னென்னா தவறானது. நிலம், காற்று, வானம், நெருப்பு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பூதங்களில் வரும். மலை மட்டும் என்னென்னா வராது. ஸோ மலைங்கிறது தான் இங்கே ஆன்சர். அருவி, ஆறு, கடல், ஏரி இது எல்லாமே தண்ணீர் நீர் வகைகள். சோலைங்கிறது மட்டும் தவறானது. நிற்பன, ஊர்வன, பரப்பன, நடப்பன. பறவினங்கிறது வேற. ஓகேவா? ஸோ அது வந்துட்டு வராது. அப்போ இது இந்த மாதிரியும் என்னென்னா கேட்கலாம். அதனால நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்டையும் மறக்காமல் கீழே வந்துட்டு பதிவு பண்ணுங்கள். நன்றி.